அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். yogi jayaprakash வலைதள ஊடகத்திற்கு தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன்.
லாப குருவாக வருகின்றார். பதினொன்றாம் இடத்துல குரு வர்றது அப்படிங்கிறது பனிரெண்டு வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே வருகின்ற ஒரு ஆகச்சிறந்த அமைப்பு. என்ன வேலைகள்லாம் பல பிரச்சனைங்க, கூட வேலை செய்கிறோம், அதை பண்றான், இப்படி பண்றான், உயர் அதிகாரி போட்டு அழுத்துறார், வேலையை விட்டு எப்படா தூக்கலான்னு பாக்குறாங்க. சிலருக்கு வேலையே போயிருச்சு. இல்லைங்கிற ஒரு பண வரவு, பண நடமாட்டம், தொழில் நகர்வு இந்த காலகட்டத்தில் உறுதியாக கிடைக்கும். வருமான ரீதியாக இன்னும் கொஞ்சம் கூடுதல் நன்மையும் உண்டு. சரிங்களா? போன முறை பத்து ரூபா தான் வருமானம் வருது, இந்த முறை நாற்பது ரூபா வருமானம் வருது, நம்ம நூற்றம்பது ரூபா சம்பாதிக்கலாம்னு முதலீடு போட்டீங்கன்னா சிவாய தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. yogi jayaprakash வலைதள ஊடக நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க இருக்கின்றோம் என்றால், வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மே மாதம் ஒன்றாம் தேதி அன்று குரு பெயர்ச்சி நிகழவிருக்கின்றதுங்க. அதாவது தற்பொழுது இருக்கின்ற மேச ராசியிலிருந்து குரு பகவான் ரிஷப ராசிக்கு நகர்வு பெற இருக்கின்றார் வருகின்ற மே மாதம் ஒன்றாம் தேதி அன்று. ஆக இந்த குருவின் பெயர்ச்சி உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான மாற்றங்களை வழங்க இருக்கின்றது, யாருக்கெல்லாம் ஏற்றம், எங்கெல்லாம் ஏற்றங்கள், எங்கெல்லாம் நீங்கள் சிறப்பாக உழைத்து உங்களுடைய வாழ்வை மென்மேலும் வளப்படுத்தலாம், எந்த இடங்கள்லாம் நீங்க சற்று கவனமாக இருக்க வேண்டும், அங்கெல்லாம் கவனமாக இருந்து பெரிதாக பாதிப்புகளை எதிர்கொள்ளாமல் சற்று தவிர்த்து கொள்ளலாம், எங்கெல்லாம் கவனமாக இருக்க வேண்டும் என்பதனை பற்றி தெளிவாக நாம் பார்க்க இருக்கின்றோம். அன்பு நண்பர்களே, இந்த குரு பகவானை பற்றி பார்த்தோம் என்றால் நவ கிரகங்களில் ஒரு முழு முதற் சுப கிரகம், அனைத்து விதமான சுப நிகழ்வுகளையும் தரவல்ல ஒரு அற்புதமான கிரகம். இந்த குரு பகவான் ஒரு ராசியில கிட்டத்தட்ட ஓராண்டு காலம் அமர இருப்பார். அந்த வகையில இந்த வருடம் மே மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏப்ரல் மாதம் மட்டிலும் உங்களுக்கு ரிஷப ராசிக்குள்ளாக அவர் அமர இருக்கின்றார். இந்த குருவின் பெயர்வு, குரு பார்க்க கோடி நன்மை, குருவால் சகல தோஷங்களும் நீங்கும் என்றெல்லாம் சொல்லப்படுகின்றது. இந்த வகையில இந்த குருவின் பெயர்வு உங்களுக்கு எங்கு ஏற்றங்களை தர இருக்கின்றது, எங்கு கவனமாக இருக்க வேண்டும், என்ன பரிகாரங்களை செய்யலாம் அப்படிங்கிற ஒரு மூன்று பகுதியாக பார்க்க இருக்கின்றோம். இந்த குருவின் பெயர்ச்சி உங்களுடைய ஜென்ம ராசிக்கு என்ன பலன்களை தர இருக்கின்றது, வாருங்கள் பார்க்கலாம். கடகம், கடகராசி நேயர்களே, கடகத்தை பொறுத்த மட்டிலும் புனர்பூசம் நான்காம் பாதம், பூச நட்சத்திரம் மற்றும் ஆயில்ய நட்சத்திரம், இதுல பிறந்தவங்க எல்லாம் கடகராசிக்குள்ளதாங்க வருவீங்க. தயால குணம் கொண்டவர்கள், எதிலும் நேர்மையானவர்கள், அன்பு நிறைய உடையவர்கள், அன்பு மட்டும் இல்லாம தன்னை இழந்தாவது பிறருக்கு நன்மை செய்பவர்கள் பொதுவாக இந்த, அதாவது தாயுள்ளம் கொண்டவர்கள் இந்த கடகராசியில பிறந்தவங்க. இது பொதுவான ஒரு குண அமைப்பு. உங்களுக்கு இந்த குருவின் பெயர்வு மூலமாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா, ஏற்கனவே பத்தாம் இடத்துல குரு இருந்தார். அவர் இப்பொழுது அங்கிருந்து நகர்ந்து மிக சாதகமான இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடத்திற்கு லாப குருவாக வருகின்றார். பதினொன்றாம் இடத்துல குரு வர்றது அப்படிங்கிறது பனிரெண்டு வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே வருகின்ற ஒரு ஆகச்சிறந்த அமைப்பு. ஆனால் அதுக்கு முன்பு ஒரு நல்ல விஷயத்தை சொல்லிடுறேன். இங்க நான் சொல்லுகின்ற நற்பலன்கள் எல்லாவற்றையும் நீங்க கொஞ்சம் அளவு குறைச்சு தான் எடுத்துக்கணும். ஏன்னா எட்டாம் இடத்துல அஷ்டமத்து சனி இருக்காருங்க. இந்த அஷ்டம சனியை தாண்டி பதினொன்றாம் இடத்து குரு வந்து அந்த வீரியத்தை தான் குறைப்பாரே தவிர பெரிய நற்பலன்களை செய்ய முடியாது. அங்கே அஷ்டம குரு இல்லைன்னா தூக்கி, அதாவது அஷ்டமத்தில் அவர் சனி இல்லைன்னா இவர் தூக்கி நற்பலன்களை கொடுத்திருப்பார். அந்த அஷ்டம சனியால் நான் சொல்ல நற்பலன்களை கொஞ்சம் குறைஞ்சுதான் நடக்கும். சரிங்களா? இந்த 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 கான்செப்டை உள்வாங்கிக்கிட்டு இப்போ பாருங்க. கடகம் கடகத்தை பொறுத்த மட்டும் எங்கெல்லாம் நன்மைகள்? அன்பு நண்பர்களே, திருமணம் யாருக்கெல்லாம் எட்டாம் இடத்து சனியினால் ரொம்ப தாமதமாக இழுத்துக்கிட்டு போய்கிட்டே இருக்கோ, திருமணம்லாம் நமக்கு நடக்குமாங்கிற சந்தேகத்துக்குள்ளே போயிட்டீங்களா, அவர்களுக்கெல்லாம் அன்பு நண்பர்களே இந்த காலகட்டத்தில் திருமண அமைப்புகள் கைகூடி வரும். முதல் நல்ல விஷயம். திருமணம் மட்டும் இல்லாமல் ஏற்கனவே மன வாழ்க்கை தொந்தரவு பெற்று பிரச்சனைக்குள்ளானவர்களுக்கு கூட மீண்டும், அதாவது பிரிவினையானவர்களுக்கு கூட மீண்டும் மன வாழ்க்கை கிடைக்கின்ற ஒரு நல்ல அமைப்பு. அதாவது அவங்களோட சேர்ந்து வாழ்றதுக்கான பிரச்சனைகள் குறைஞ்சு ஒரு வழி கிடைக்கலாம். அல்லது இன்னொரு மன வாழ்க்கைன்னு சொல்லக்கூடிய மறுமணத்தை நோக்கி பயணப்பட்டு கொண்டு இருக்கிறவர்களுக்கு அந்த மறுமண அமைப்புகள் கைகூடி வரலாம். ஆக மொத்தத்தில் ம முதல் மணம் மற்றும் மறுமணம் ரெண்டுக்குமே இந்த காலகட்டம் ஆகச்சிறந்த மேன்மையாக கொண்டு பயன்படுத்திக்கிடுங்க. ரெண்டாவது, இது நாள் வரையிலும் சரியான வேலை அமையாமல் சிரமப்பட்டு கொண்டிருந்த நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் ஓரளவு பரவாயில்லைங்கிற மாதிரியான வேலை கிடைக்கும். ஏற்கனவே வேலைகள்லாம் பல பிரச்சனைங்க, கூட வேலை செய்கிறோம், அதை பண்ணுறான், இப்படி பண்ணுறான், உயர் அதிகாரி போட்டு அழுத்துறார், வேலையை விட்டு எப்படா தூக்கலான்னு பார்க்குறாங்க, சிலருக்கு வேலையே போயிடுச்சு. இந்த மாதிரியான தொந்தரவுகள் இருக்கின்ற கடகராசி நேயர்களுக்கு ஓஹோன்னு இருக்கிற வேலை கிடைக்கும்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அட்டமத்து சனி நடக்குது ஓப்பனாக சொல்லணும்னா. அதனால வேலை கிடைக்கும். கிடைக்கிற வேலையை நீங்கள் பயன்படுத்திக்கிடணும். நீங்கள் முப்பதாயிரம் ரூபா சம்பளத்துக்கு தான் போவோம், நாற்பதாயிரம் ரூபா சம்பளத்துக்கு போவோம், ஆனால் பதினஞ்சாயிரம் ரூபா சம்பளத்துக்கு தான் வேலை கிடைக்கும். ஆனால் கிடைக்கிற வேலையை எடுத்துக்கிறது நல்லது. கசப்பாக இருந்தாலும் அப்படிதான் இருக்கும். சரிங்களா? ஆக வேலை கிடைக்கும், கிடைக்கின்ற வேலையை எடுத்துக்கணும். ரெண்டாவது, உத்தியோகத்தில் இந்த காலகட்டத்தில் ஒரு சிலருக்கு சின்ன சின்னதாக ப்ரொமோஷன்ஸ், சின்ன சின்னதாக ஒரு சம்பள ஹைக், அந்த மாதிரியான அமைப்புகள் கிடைக்கிற வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. தாராளமாக நீங்கள் அப்படி இருந்ததுன்னா அதுக்கு ட்ரை பண்ணலாம். சரிங்களா? அதனை அடுத்ததாக தொழில் தொழில் அமைப்புகளில் ஒரு பெரிய கொடிகட்டி பறக்கின்ற ஒரு ஆகச்சிறந்த சூழ்நிலைன்னு நான் சொல்லலை. ஆனால் இது நாள் வரையிலும் இருந்து வந்த தொழில் நட்டம், இது நாள் வரையிலும் இருந்து வந்த தொழில் மந்தம் சற்றே குறைந்து பரவாயில்லைங்கிற ஒரு பண வரவு, பண நடமாட்டம், தொழில் நகர்வு இந்த காலகட்டத்தில் உறுதியாக கிடைக்கும், உறுதியாக கிடைக்கும் நண்பர்களே. ஆக பெரிய அளவுல முன்னேற்றத்திற்கான அமைப்பு இல்லைனாலும் பரவாயில்லைங்கிற அளவுக்கு ஒரு தொழில் நகரக்கூடிய அமைப்பு, ஓரளவு நாலு காசு கையில் பார்க்கக்கூடிய அமைப்பு இப்போ உண்டு. தாராளமாக முயற்சிக்கலாம். உங்களுடைய முயற்சிகள்ல பல தடைகள் இருந்தாலும் வெற்றி கிடைக்கும். தொழில் சார்ந்து கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதே நேரத்துல தொழில் அமைப்புகள்ல வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா சொந்த ஊரை விட்டுட்டு வெளியூர்களில் தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு கொஞ்சம் கூடுதலான மேன்மை இந்த காலகட்டத்தில் உண்டு. வருமான ரீதியாக இன்னும் கொஞ்சம் கூடுதல் நன்மையும் உண்டு. சரிங்களா? அதே போல் பொருளாதாரம் பொருளாதார நிலையை பொறுத்த மட்டும் ஆல்ரெடி கடன் அமைப்புகள் அப்படி இப்படின்னு கடகராசினியர்கள் கொஞ்சம் நிறைய சிரமப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் அந்த கடனின் வீரியத்தை குறைக்கிற அளவு ஓரளவு பொருளாதாரம் கையில் கிடைச்சிடும். கடன் தீந்துரும், பதினொன்னுல குரு வந்துட்டார் அப்படி ஆகும்னு ஆயிருவீங்க அப்படிலாம் என்னால் சொல்ல முடியாது. ஆனாலும் ஓரளவு கடனை குறைக்கின்ற அளவுக்கான வருமானம், உங்களுடைய குடும்பத்தை பிரச்சனையின்றி ஓரளவு சமாளித்து நடத்துவதற்கான வருமான ஓட்டம், பொருளாதார ஓட்டம் கையில் கிடைக்கும். அதற்கு இந்த காலகட்டம் சிறப்பு.
ஓரளவு. அதனை அடுத்ததாக ஆரோக்கியம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா எட்டுல இருக்கிற சனி தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருப்பாருங்க. ஆனாலும் இவர் மருந்தை கொடுத்துக்கிட்டே இருப்பார். இந்த ஓராண்டு காலகட்டம் பெரிய ஆப்ரேஷன் வரைக்கும் போக வேண்டிய உடல்நல தொந்தரவுகள்லாம் ஓகேப்பா ஒன் மந்த் பெட் ரெஸ்ட்ல இருந்து டேப்லெட் எடுங்க சரியா போயிடும் அப்படிங்கிற அளவுக்கு குறைஞ்சு போயிடும். சரிங்களா? ஆக ஆரோக்கியத்தின் அளவு கொஞ்சம் மேம்படுகின்ற காலகட்டம், கடன் தொந்தரவு ஓரளவு கட்டுக்குள் வருகின்ற காலகட்டம், சில தடைகள் இருந்தாலும் சுப நிகழ்வுகள் குடும்பத்தில் நடைபெறுகின்ற ஒரு நல்ல காலகட்டமாக அமைகின்றது. சொந்த ஊரை விட்டு வெளியூர் வேலை வாய்ப்புகளுக்கு முயற்சி பண்றவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் மிகச்சிறப்பான மேன்மை உண்டு. உத்தியோக மாற்றத்துக்கு முயற்சி செய்யறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உண்டு, தாராளமாக முயற்சிக்கலாம். சரிங்களா? குழந்தை பாக்கியத்தை இது தடை செய்யாது. குழந்தை பாக்கியம் அற்புதமான முறையில் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இத்தனை பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருந்தாலும் காதல் வெற்றி பெறுகின்ற காலகட்டம். சரிங்களா? அன்பு நண்பர்களே, இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். உங்க குழந்தைகள் வழியிலிருந்து சில நன்மைகள் நடக்கும். உங்க குழந்தைகள் வழியிலிருந்து அவர்கள் முன்னேற்றத்தை கண்டு நீங்கள் மனமகிழ்வு கொள்வீர்கள். இந்த அமைப்புகள் எல்லாம் உங்களுக்கு நன்மை உண்டு. இங்கெல்லாம் நீங்க தாராளமாக வேலை பார்த்து முயற்சித்து உழைத்து வெற்றி அடைஞ்சுக்கலாம். சரிங்களா? சரி, எங்கெல்லாம் கவனமா இருக்கணும்? முதல் விஷயம், எல்லாவற்றிலும் கவனமா இருக்கணும். ஏன்னா நம்ம என்னதான் பதினொன்னுல குரு வந்தாலும் அட்டமத்து சனி அமைப்பு முக்கியம். அதை விட உங்க ஜாதக அமைப்பு ரொம்ப முக்கியம். சரிங்களா? அஷ்டமத்துல சனி இருக்கிறதுனால தொழில் நகரம் பெருசா முதலீடு போட்டு அகலக்கால் வைக்காதீங்க. பரவாயில்லையே, போன முறை பத்து ரூபா தான் வருமானம் வருது, இந்த முறை நாற்பது ரூபா வருமானம் வருது, நம்ம நூற்றம்பது ரூபா சம்பாதிக்கலாம்னு முதலீடு போட்டீங்கன்னா முடிஞ்சு போயிடும். சரிங்களா? அதனால தொழில்ல அகலக்கால் வைக்கக்கூடாது. இருக்கிறத நல் நகர்த்துனீங்கன்னா நல்லா போகும். பொருளாதார ரீதியாக கடன் வாங்கி தேவையில்லாத இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எதுலையும் பண்ணக்கூடாது. சரிங்களா? அதே போல் உடல் ஆரோக்கியம் அப்பப்போ கொஞ்சம் தொந்தரவு பண்ணிட்டு தான் இருக்கும். எல்லாத்தையும் விட முக்கியமா மூன்று விஷயம் சொல்றேங்க. தொழில் அகலக்கால் வைக்கக்கூடாது. ரெண்டாவது, உடல்நிலையில சின்ன சின்ன தொந்தரவுகள் வந்துகிட்டு தான் இருக்கும், அதை கொஞ்சம் நம்ம பார்த்துக்கிட்டு தான் ஆகணும். மூன்றாவது, கல்யாணத்தை குரு பண்ணி வச்சிருவார். ஆனா கல்யாண வாழ்க்கையில தேவையில்லாத குழப்பங்களை இவர் ஏற்படுத்திக்கிட்டே இருப்பார் சனி. அதனால குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் அனுசரிச்சு போற பக்குவத்துக்கு நீங்க வந்துடணும். அது வந்துட்டீங்கன்னா ஓகே. மற்றபடி இந்த இந்த உறவுகளோட சிக்கல்களை ஏற்படுத்திக்கிட்டே இருப்பார். கொஞ்சம் பட்டும்படாம இருந்துக்கிறது இந்த காலகட்டத்துல நல்லது. அதாவது உறவு சிக்கல், ஆரோக்கிய தொந்தரவு, தொழில் அகலக்கால் வச்சிங்கன்னா பொருளாதார நெருக்கடி, கடன் அமைப்புகள் எல்லாமே ஏற்படுங்க. ஆனா இந்த குருவின் தயவால கொஞ்சம் கட்டுக்குள்ள இருக்கும். அப்ப நம்ம என்ன பண்ணுங்க, நம்ம கொஞ்சம் கூடுதலா கேர்ஃபுல்லா எல்லா காலையும் எடுத்து வச்சோம்னா ஓகே, சிறப்பு. எல்லாவற்றிலும் கவனமா இருந்துக்கிடணும். சரிங்களா? ஆக கடகராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் பரிகாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லாவற்றிலும் நிதானமாக செயல்படுவது பரிகாரம். உங்களுடைய முன்னோர் வழிபாடு செய்யுங்க, குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. அதுதான் உங்களுக்கு தலை சிறந்த பரிகாரமாக இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அமையும். பரிகாரங்கள் ரொம்ப முக்கியம் இல்லைங்க. இப்ப நம்ம சொல்ற இடங்கள்ல கவனமா இருக்கிறது தான் முக்கியம். ஆக கொஞ்சம் கவனமான நகர்வோடு நீங்க இருந்துக்கிட்டீங்கன்னா பரிகாரம் அவசியம் இல்லை அப்படிங்கறது நீங்க புரிஞ்சுக்கணும். ஏன்னா பரிகாரத்தினால பெருசா எதையும் மாற்ற முடியாது. ஆக இது வந்து ஒரு பொது பலன் தான். கடகராசிக்கு இப்படி பயந்துகிட்டே நான் சொல்றது. உங்களுக்குன்னு ஒரு சுய ஜாதகம் இருக்கு, அதான் முக்கியமானது. ஏன்னா கோச்சாரம் இருபது சதமானம் தான். உங்க சுய ஜாதகம் தான் எண்பது தொண்ணூறு சதமானம் வேலை செய்யுங்க. அது அதுபடி நல்ல தசாபுக்தி போதுன்னா நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. டாப் கியர்ல அடிச்சு தூக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். அதுபடியும் சரியில்லாத தசாபுக்தி போதுன்னா கொஞ்சம் சிரமம். அது உங்க சுய ஜாதகத்தை தான் பார்க்கணும். ஜோதிடரிடம் பார்த்து ஆலோசனை செஞ்சு கொண்டு எந்த ஒரு முக்கிய நிகழ்விலும் கால் வைப்பதற்கு முன்பு அதை பார்த்துக்கிறது நல்லது. ஆக அன்பு நண்பர்களே, கடகராசிரியர்களுக்கு இந்த கோச்சார பலன், guru peyarchi பலன் இப்படிதான் இருக்கு. இதற்கு ஏற்றாற் போல சொன்ன கைடன்ஸ் வச்சு வாழ்க்கையில் நகர்ந்து கொள்வது நல்ல மேன்மைகளை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். எல்லாம் வல்ல ஈசனருள் உங்களுக்கு துணை புரியட்டும். நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்த்துக்கள். நன்றி.